வணக்கம் என்று திங்கட்கிழமை இன்றைய சூழலில் உலகம் சமநிலை பெற வேண்டும் ஒரு பாடலில் உலகம் சமநிலை பெற வேண்டும் உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும் உலகம் சமநிலை பெற வேண்டும் உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும் நிறைவே காணும் மனம் வேண்டும் இறைவாதை நீ தர வேண்டும் நிறைவே காணும் மனம் வேண்டும் இறைவாதை நீ தர வேண்டும் உலகம் சமநிலை பெற வேண்டும் உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும் இமயமும் குமரியும் இணைந்திடவே எங்கும் இன்பம் விளைந்திடவே இமயமும் குமரியும் இணைந்திடவே எங்கும் இன்பம் விளைந்திடவே சமயம் யாவும் தழைத்திடவே சத்தியம் என்றும் நிலைத்திடவே சமயம் யாவும் தழைத்திடவே சத்தியம் என்றும் நிலைத்திடவே உலகம் சமநிலை பெற வேண்டும் உயர்வு தாழ்வில நிலை வேண்டும் அறிவும் அன்பும் கலந்திடவே அழகில் வையம் அளர்ந்திடவே அறிவும் அன்பும் கலந்திடவே அழகில் வையம் அளந்திடவே நெறியில் மனிதன் வளர்ந்திடவே நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே நெறியில் மனிதன் வளர்ந்திடவே நேர்மை நெஞ்சில் நிறந்திடவே உலகம் சமநிலை பெற வேண்டும் உயர்வு தாழ்வினா நிலை வேண்டும் நிறைவே காணும் மனம் வேண்டும் இறைவாதை நீ தர வேண்டும் நிறைவே காணும் மனம் வேண்டும் இறைவாதை நீ தர வேண்டும் உலகம் சமநிலை பெற வேண்டும் உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும் நன்றி வணக்கம்